Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் குக்கரில் 2 விசிலில் 10 நிமிஷத்தில் சூப்பராக நல்ல டேஸ்டியான தக்காளி குருமா ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இப்போ இந்த குருமா செய்கிறதுக்கு மொதல் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 7-8 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு இல்லைன்னா கசகசாவை நீங்கள் ஊற வச்சுட்டு நீங்கள் தேங்காய் கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை மட்டும் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை கொஞ்சம் நல்லா கொர கொரன்னு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டு இப்போ இது கூட 4 பழுத்த தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. கட் பண்ணி சேர்த்துட்டு இதையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சு குக்கரை சூடு பண்ணிக்கோங்க. இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக சோம்பு, பட்டை, 2 கிராம்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் இது கூட கொஞ்சமாக சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கு ஒரு 10லேருந்து 12 சின்ன வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் நிறம் மாறி வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதக்கும் போதே இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க பச்சை வாசனை போக. இப்போ வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் நல்லா வதங்கி வந்ததும் இதில் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க அந்த தக்காளி விழுதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா கொதித்து இதோட பச்சை வாசனை போகணும். நல்லா கொதித்து இந்த மசாலா வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் இதை நல்லா நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ நம்ம இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மிளகாய்த்தூள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. நம்ம அரைக்கும் போது ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். ஸோ அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுட்டு இப்போ இதில் நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மசாலா அந்த பச்சை வாசனையெல்லாம் போய் இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதுக்கப்புறமா தான் நம்ம தண்ணி சேர்க்கணும். இப்போ இதில் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களோட திக்னஸை பொறுத்து நீங்கள் தண்ணியை வந்து கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா குழம்பு வந்து கிரேவி மாதிரி பதத்தில் உங்களுக்கு வேணும்னா தண்ணியை வந்து குறைச்சி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நம்ம இட்லி தோசைக்கெலாம் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா தண்ணி எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா குக்கரோட மூடி போட்டு மூடிட்டு இப்போது ஒரு 2 விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கோங்க. 2 விசில் வந்ததுன்னா நம்மளோட தக்காளி குருமா சூப்பராக நல்லா மணக்க மணக்க ரெடி ஆயிரும். இப்போ 2 விசில் வந்ததுக்கப்புறமா நல்லா குக்கரோட ப்ரெஷர் வந்து தானாக அடங்கினதுக்கப்புறமா திறந்துருக்கேன். நல்லா வந்து வாசனையாக சூப்பராக தக்காளி குருமா ஒரு 10 நிமிஷத்தில் வந்து ரெடி ஆயிருச்சு. ஸோ பிகினர்ஸ்லாம் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது வந்து சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கெலாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கடைசியாக இதில் கொஞ்சமாக பொடியாக கட் பண்ணின கொத்தமல்லி இலையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்ல வாசனையாக இருக்கும். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப ஈஸியாக சூப்பராக ஒரு 10 நிமிஷத்தில் தக்காளி குருமா வந்து ரெடி ஆயிருச்சு. அவசரத்துக்கு நீங்கள் இந்த மாதிரி செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பிகினர்ஸ் கூட நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த தக்காளி குருமா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சூர்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நாளைக்கு ஒரு சூப்பரான ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.